குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
Tirupati லட்டில் விலங்கு கொழுப்பு கலந்த நெய். ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி மீது ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு குற்றம் சாட்டு. சுத்த சைவமாக கருதப்படும் லட்டு அசைவமா? tirupati laddu பிரசாதம் உலக பிரசித்தி பெற்றது. ஆனா இந்த லட்டு பிரசாதத்தில் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்தில் விலங்குகளின் கொழுப்பு கலந்த நெய் உபயோகித்ததா தற்பொழுது முதல்வர் சந்திரபாபு நாயுடு குற்றம் சாட்டியிருக்கார். சந்திரபாபு நாயுடு ஆட்சிக்கு வந்ததும் திருமலை திருப்பதி தேவஸ்தான நிர்வாகி அதிகாரியா சியமலா ராவ் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க ஐஏஎஸ் அதிகாரி. பதவி ஏற்றதுமே திருமலையில் பல இடங்களில் ஆய்வு மேற்கொண்டு லட்டு பிரசாதத்தின் தரத்தையும் ஆய்வு செஞ்சாங்க. அப்பொழுது லட்டு தயாரிக்கப்படும் இடத்தில் கலப்படம் இருப்பதை அறிந்து அதனை பரிசோதனை லேபுக்கும் அனுப்பி வச்சாங்க. தற்பொழுது நெய்யில் கலப்படம் இருப்பதை உறுதி செஞ்சிருக்காங்க இவங்க. திருப்பதி தேவஸ்தான நிர்வாகம் தனியா தான் நடக்குது. இருந்த போதிலும் யார் ஆட்சிக்கு வராங்களோ அவங்க சில அதிகாரிகளை நியமிப்பாங்க. அதன்படிதான் இந்த ஐஏஎஸ் அதிகாரியின் ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. இந்த ஆட்சி காலத்தில் இந்த ஐஏஎஸ் அதிகாரியை திருப்பதி தேவஸ்தானத்துக்கு இந்த அரசாங்கம், அதாவது சந்திரபாபு நாயுடு அரசாங்கம் நியமிச்சிருக்காங்க. எட்டு புள்ளி அஞ்சு லட்சம் கிலோ வீதம் அஞ்சு நிறுவனங்களுக்கு டெண்டர் கொடுத்திருக்காங்க. இதுல ஒரு நிறுவனம் தேவஸ்தானத்திற்கு அனுப்பிய அறுபத்தி எட்டாயிரம் கிலோ நெய்யில் இருபதாயிரம் கிலோ நெய் கலப்படம் செய்யப்பட்ட நிலையில அதனை திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. அந்த நிறுவனத்தை பிளாக் லிஸ்ட்லயும் வச்சிருக்காங்க. கிரிமினல் நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிட்டிருக்காங்க இந்த சியாமலா ராவ். தற்பொழுது இந்த ஆட்சியில் திருப்பதி ஏழுமலையான் கோவில் லட்டு பிரசாதம் தயாரிக்க தற்போதைய கர்நாடக மாநிலத்தில் இருந்து தான் நெய் வாங்குறாங்க. நந்தினி அப்படிங்கிற நிறுவனத்தின் மூலமா லட்டு தயாரிக்க நெய் வாங்கிட்டு இருக்காங்க. ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் லட்டு பிரசாதம் தயாரிக்கப்பட்டது. அதுலதான் விலங்கு கொழுப்பு கலந்தது உபயோகப்படுத்தி இருக்கிறது அப்படின்னு வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. அதுல ஏன் இந்த மாதிரி கலப்படம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சந்திரபாபு நாயுடு சொல்றாரு. அவங்க பணத்தை கொள்ளையடிக்க இந்த மாதிரி கலப்படம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு குற்றச்சாட்டை வைக்கிறார். பல முறை பக்தர்கள் திருப்பதி பிரசாதத்துல தரம் சரியில்லை அப்படின்னு கடந்த வருடங்கள்ல சொல்லியிருக்காங்க. அதை நம்மளும் பார்த்துருக்கோம். அதாவது நடைபாதையில நம்ம போகும் பொழுது அங்க பிரசாதம் கொடுப்பாங்க, கியூல நிற்கும் போது பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த பிரசாதங்கள்ல கூட தரம் சரியா இல்லை அப்படின்னு பக்தர்களாகிய நம்மளுமே பலமுறை நிர்வாகத்திடம் முறையிட்டிருக்கோம். அங்க இருக்கவங்களும் முறையிட்டிருக்காங்க. ஆட்சியில் இருக்கிறவங்க இப்ப அதை வெட்ட வெளிச்சமா கொண்டு வந்திருக்காங்க. அப்படி பார்த்தா பல பிரசாதத்திலையும் கலப்படம் இருந்திருக்கு, தரம் குறைந்த பொருட்களை உபயோகிச்சிருக்காங்க ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்துல அப்படிங்கிறதும் இப்ப ஊர்ஜிதம் செய்யப்படுது. tirupati laddu ஆந்திர மாநிலம் அதனை அதிர்ஷ்டமா பாக்குறாங்க. திருமலையின் புனிதத்தை காப்பாற்றணும் அப்படின்னு பார்க்கறாங்க. நம்ம எவ்வளவு பயபக்தியா tirupati laddu அப்படின்னு சாப்பிடுவோம்னு உங்களுக்கே தெரியும். tirupati போயிட்டு வந்தோம்னா அந்த லட்டை சாமி இடத்துல வச்சுட்டு குளிக்காம அதை யாருமே தொடக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். உடம்பு முடியாதவங்களுக்கு tirupati laddu சாப்பிட கொடுத்தா கூட படுத்த படுக்கையா இருக்கவங்கள கூட கொஞ்சம் எந்திரிச்சு உட்கார வச்சு அதை ஒரு பிஞ்ச் வாயில போட்டு தான் நம்ம சாப்பிட கொடுப்போம். அவ்வளோ பயபக்தியா நம்ம அந்த லட்டை பார்த்துட்டு இருக்கோம். அந்த லட்டுலேயே கலப்படம் அப்படிங்கிறது தான் இப்ப வேதனை இருக்கு. திருப்பதி லட்டில் கலப்படம் இருக்கிற சந்தேகம் தற்போதைய ஆட்சிக்குள்ள இருக்கவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. த ஆட்சி மாற்றம் வந்த உடனேயே ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்துல நடந்த தவறுகளை பல சுட்டி காட்டிட்டும் நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்கிறாரு சந்திரபாபு நாயுடு. அதை உறுதி செய்ய, லட்டில் தரம் தாழ்ந்து இருக்கு அப்படிங்கிறத உறுதி செய்ய ஜூலை மாதம் எட்டாம் தேதி என்டிடிபி சிஏஎல்எஃப் லிமிடெட் என்னும் டெல்லியில் உள்ள பரிசோதனை மையத்திற்கு tirupati தேவஸ்தானம் லட்டை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அந்த நிறுவனம் பரிசோதித்து விட்டு ஜூலை மாதம் பதினேழாம் தேதி அறிக்கை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அதில் லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்பட்டது பசு நெய், சோயாபீன், சூரியகாந்தி எண்ணெய், ஆலிவ், கோதுமை பீன், சோளம், பருத்திக்கொட்டை, மீன் எண்ணெய், பாமாயில், பன்றி கொழுப்பு மற்றும் எருமை கொழுப்பு ஆகியவை கலந்துள்ளதா அறிக்கையில் தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஒரு லேபில் மட்டும் இல்லை, வேறு சில லேப்ல கூட கொடுத்து பரிசோதனை செஞ்சிருக்காங்க. அந்த ஆதாரங்களை வைத்து தான் சந்திரபாபு நாயுடு இந்த தகவலை வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தியிருக்காரு. ஏன் அப்படி செஞ்சாங்கன்னு பார்த்தோம்னா, பாமாயில்ல லட்டு தயாரிக்கும் போது கலக்கும் பொழுது அது எந்த சுவையோ மனமோ வாசனையோ இருக்காது. அதுக்கு நெய் சுவை ஊற்றணும் அப்படின்னா இந்த மற்ற பொருட்கள் பன்றி கொழுப்பு, எருமை கொழுப்பு, மீன் எண்ணெய் இந்த மாதிரி எல்லாம் கலந்தா அந்த பாமாயிலோட சேரும் பொழுது அது நெய்யா மாறுது. அப்படி உபயோகித்து தான் நெய் தயாரிச்சிருக்காங்க. அதுக்கு செலவும் கம்மி, அதுல கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்ப தெளிவுபடுத்தியிருக்காங்க.
எது எப்படி இருந்தாலும் உலகம் தரம் வாய்ந்த பிரசித்தி பெற்ற tirupati laddu இதுலயும் கலப்படம் அப்படிங்கிற போதுதான் மக்கள் மனநிலை ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிருக்கு. நம்மளுக்குமே அது அதிர்ச்சியா இருக்கு. அதுவும் இந்த புரட்டாசி மாதத்துல இந்த செய்தி கொஞ்சம் மனக்கவலை தரக்கூடியதா இருக்கு. இதற்கு யார் உடந்தையா இருந்தாங்களோ அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும், அவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும், அதற்கு தக்க நடவடிக்கையும் எடுக்கணும். ஜெகன்மோகன் ஆட்சியில் நடந்த அநீதிகள் ஒவ்வொன்னா வெளியே கொண்டுட்டு வந்திருக்காரு சந்திரபாபு நாயுடு. இது ஆட்சி மாற்றத்தால இப்படி நடக்குது அப்படின்னு சிலர் தெரிவிச்சாலும் காங்கிரஸ் கட்சியினர் அங்க இருக்கவங்கள என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இதற்கு சிபிசிஐடி விசாரணை வைக்கணும், அந்த மாதிரி வச்சாதான் இதுல உண்மை நிலவரம் என்னன்னு தெரியும் அப்படின்றது தெரிவிச்சிருக்காங்க. இது எப்படி இருந்தாலும் இதற்கு ஒரு விசாரணை நடத்தி தெளிவான முடிவு மக்களுக்கு தரணும். இதில் தவறு இருக்கும் பட்சத்தில் தகுந்தோருக்கு தண்டனையும் கிடைக்க வேண்டும். இது போன்ற தகவல்களுக்கு கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.